வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த நிகழ்ச்சியில நம்ம சூரியன் குணத்தை பத்தி பார்த்துட்டு வரோம். சூரியன் பலம் மிக்கவர்கள் என்ன மாதிரி குணத்துல இருப்பாங்க, சூரியன் பலம் ஜாதகத்துல பாதிக்கப்பட்டவங்க எந்த மாதிரி குணத்துல இருப்பாங்க, பித்திரு தோஷம் எதனால வருது, அதனால என்ன தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு வரோம். கடந்த 6 பகுதிகளா சூரியனோட குணத்தை தான் பார்த்தோம். இன்றைக்கு 7வது பகுதியாகவும் சூரியனோட குணத்தை தான் பார்க்க போறோம். மொத்தம் 9 பகுதிகள் சூரியனோட குணத்தை பார்க்க போறோம். நேயர்களே, ஏன் மற்ற எல்லா கிரகங்களை விட சூரியனுக்கே மற்றவங்க எல்லாருமே அதிக மதிப்பு கொடுக்குறாங்க? கிரகங்கள்லயே ஒரு தலையாய கிரகமா சூரியனை ஏன் மதிக்கிறாங்க? அப்படி என்ன காரகத்துவம் அவர்கிட்ட இருக்குது, அவர் கையில இருக்கு? நம்ம உடம்புல இருக்கிற பிராணன் இருக்கு இல்லையா, பிராணன் உயிர், அந்த பிராணனுக்கு காரகரே சூரியன் தான். சூரியன் இல்லைன்னா வேற எந்த கிரகங்களும் இல்லை. அதனாலதான் சூரியனுக்கு அதிக மதிப்பு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் விவரம் தெரிஞ்ச ஏராளமான பேர் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வராங்க. இந்த சூரிய நமஸ்காரத்தால இழந்த உயிர் வீரியத்தை பெறலாம், அதே மாதிரி இழந்த கண் பார்வையும் பெறலாம். அது உண்மை. இந்த நிற மாலை இருக்குல்ல, நிற மாலையில் உள்ள 7 நிறங்கள் எங்கிருந்து வருது? சூரியன்ல இருந்து தான் வருது. அந்த 7 நிறங்களும் சூரியன்ல இருந்து தான் வருது. அதை குறிப்பிடுறதுக்கு தான் 7 குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்துல சூரியன் பவனி வர்றது போல காட்டுவாங்க. அந்த 7 குதிரைகளும் குறிக்கிறது 7 நிறங்களை தான். சூரியனுக்கு இந்துக்களுக்கு உள்ள தொடர்பு என்ன? சூரியன் ஒவ்வொரு ராசியில நுழையும் போதும், அது ஒரு குறிப்பிட்ட இடங்களை நுழையும் போதும், அதை வச்சு நம்ம இந்துக்கள் வந்து ஆத்மாக்களுக்கு சாந்தி அடைகிறதுக்கு சில சடங்குகள் செய்யறாங்க. ஆத்மா, முன்னோருடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு கட்டாயமா நம்ம முன்னோர்கள் சூரியனை தான் வழிபடுறாங்க. ஜோதிடத்துல சூரியனை யாருன்னு சொல்றாங்க? காலபுருஷனோட ஆன்மா அப்படின்னு கருதுறாங்க. காலபுருஷங்கிறது 12 ராசி இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து ஒரு மனுஷனா வச்சுட்டோம்னா அது காலபுருஷன். அந்த காலபுருஷனோட ஆன்மாவே சூரியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க. காலபுருஷனுக்கு சந்திரன் யாரு? சந்திரன் தான் அவரது மூளை அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க. காலபுருஷனுடைய பேச்சு எது? காலபுருஷன் சொல்றது வந்து ஒரு மனிதன் மாதிரி தான் அதை உருவகப்படுத்தி அந்த காலபுருஷன் மாதிரி தான் மனிதர்களுக்கும் இதே தான். காலபுருஷனோட பேச்சு வந்து புதன் தான் காலபுருஷனோட பேச்சு.
அந்த காலபுருஷனுக்கு வலிமை தர்றது யாரு? அவருக்கு வலிமை கொடுக்கறவங்க யாரு? வேற யாரு? செவ்வாய் தான். காலபுருஷனோட அறிவுக்கும் மகிழ்ச்சிக்கும் உரியவர் யாரு? குரு தான். காலபுருஷனுடைய விருப்பம் அவருடைய சிற்றின்ப வேட்கையை குறிக்கும் கிரகம் எது? சுக்கிரன் தான். காலபுருஷனுடைய கஷ்டத்தை குறிக்கிறது யார்? கஷ்டம்னாலே சனி கிரகம் தான். காலபுருஷனின் வலிமை எது? அவர் எப்படி வலிமையா இருப்பாரு, எப்படி வலிமை குறைஞ்சிருப்பாரு? எந்தெந்த விஷயங்களை வான மண்டலத்திலேயோ அல்லது மனிதனிடையிலையோ அதை 12 பகுதியா பிரிக்கும் போது அங்க நிற்கக்கூடிய கிரகங்கள் வலிமை எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் அவங்களோட வலிமையை. இதுதான் தனிப்பட்ட ஜாதகத்திலையும் சரி, காலபுருஷ தத்துவத்திலையும் சரி. ஒரு ஜாதகத்துல சனி வலிமையா அமர்ந்திருந்தா அவங்களுக்கு கஷ்டம் குறைவா இருக்குமா? நிச்சயமா சனி வலிமையா அமர்ந்திருந்தா அவங்களுக்கு கஷ்டம் குறைவா தான் இருக்கும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள வித்தியாசம் தான். எல்லா உயிர்களுக்கும் பாசிட்டிவான நிலையான அமைப்பை, நிலையான எண்ணத்தை தர்றவர் வந்து சூரியன். சந்திரன் வந்து எதிர்மறையான எண்ணத்தை, எதிர்மறையான அமைப்பை, எதிர்மறையான எண்ணத்தை தர்றவர். இதுதான் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற கிரகங்களுக்கு, மற்ற கோள்களுக்கு சூரியன் எந்த வகையில உதவுறார்? சூரியன் தான் எல்லா கோள்களுக்குமே உயிர் சக்தியா இருக்கிறார். நம்ம உடலுக்கு சூரியன் தரக்கூடிய சிறப்பு என்ன? நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை தர்றதே, பலத்தை தர்றதே சூரியன் தான். எதிர்ப்பு சக்தினாவே சூரியன் தான். நாம மூச்சை உள்ள இழுக்கிறோம், வெளியே விடுறோம். இதுக்கு யார் காரணம்? இந்த மூச்சை உள்ள இழுக்கிறதுக்கும் வெளியே விடுறதுக்கும் காரகரே சூரியன் தான். உயிரை ஆட்சி செய்வது சூரியன் அப்படின்னா மனதை ஆட்சி செய்யறது யாரு? உயிரை ஆட்சி செய்யறது சூரியன்னா மனதை ஆட்சி செய்யறது சந்திரன். தன்னம்பிக்கைன்னு சொல்றோம்ல, ஒவ்வொரு உயிர்களுக்கும் தன்னம்பிக்கை தர்றது யாரு? தன்னம்பிக்கை என்ற வார்த்தை காரகரே சூரியன் தான். அவர்தான் தன்னம்பிக்கை தர்றார். ஒரு ஜாதகத்துல தந்தையை குறிக்கிறது யாரு? தந்தையை குறிக்கிறது சூரியன் தான். அதனாலதான் தந்தையோட மன வருத்தப்பட்டுக்கிறவங்களுக்கு வந்து பித்திரு thosam வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பித்திரு தோஷங்கிறது வந்து இரண்டு வகையில வரும். தந்தை வாங்கிட்டு வந்த பாவம், தந்தை தான் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் செஞ்ச பாவம், ரெண்டும் சேர்ந்து நமக்கு முன்வினையா பித்திரு thosam வரும். தந்தைக்கு நம்ம பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் செஞ்ச கடமை தவறுறது, மரியாதை குறைவா நடத்தினது, அவங்களை இழிவா நடத்துறது, மனம் புண்படுறபடி நடந்துக்கிறது, இதெல்லாம் பின்வினையில நாம செஞ்சுக்கிற thosam.
இந்த ரெண்டு வகையிலும் பித்திரு thosam வரும். பித்திரு தோஷங்கிறது வந்து நமக்கு சஞ்சித கர்மத்துல தந்தை வழியில இருந்து வரும். பிராரப்த கர்மத்துல பின்வினையில நாமளும் தந்தையிட்ட மன வருத்தம் ஏற்பட்டு செஞ்சுக்கணும். இதுல தந்தை என்ன செஞ்சாலும் அதை பத்தி நீங்க பத்தி கவலைப்படாம, தந்தையை வந்து மன வருத்தப்படாம, அவர் என்ன வேணா செஞ்சிருக்கலாம், அவர் ஒரு தப்பான ஆளாவே இருந்து போட்டோம், உங்களுக்கு அப்பா அவர் எது வேணா செஞ்சிருக்கட்டும், அவர் திருடி கூட உங்களை காப்பாத்திருக்கலாம், பொய் சொல்லி கூட உங்களை பொழைக்க வச்சிருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா அவரை தவறு சொல்றதுக்கு எந்த மகனுக்கும் அருகதை கிடையாது. அந்த தந்தை மன வருத்தப்பட்டா, அவர் நல்லவரா இருந்தாலும் கெட்டவரா இருந்தாலும் தந்தை மன வருத்தப்பட்டா அது மகனுக்கு பித்திரு தோஷமா வந்துருது. அது சூரியனுக்கு வந்து கோபத்தை கொடுத்துருது. தந்தை ஒரு தப்பான ஆளு, மகனை முன்னேறத்துக்கு விட மாட்டேங்கிறாரு அப்படின்னா அந்த தந்தைகிட்ட பித்திரு thosam இருக்கும், மகன்கிட்டே இருக்கும். ஆனா அந்த தந்தையை வந்து மகன் வருத்தப்பட வச்சிடறான். வருத்தப்பட வச்சிடும் போது அந்த பித்திரு தோஷத்தை கொஞ்சம் பங்கு வந்து மகன் விலைக்கு வாங்கிக்கிறான். என்ன பையன் சொன்னாலும் தந்தை மன வருத்தப்படாம அமைதியாவே உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. மகன் கண்ட மாதிரி தந்தையை வந்து கேவலமா பேசுறான், மரியாதை குறைவா நடத்துறான். தந்தை வந்து மனசுக்குள்ளேயே வருத்தத்தை வச்சுட்டு எதுவும் பதில் பேசாம இருக்காரு. அப்ப தந்தையோட தோஷம் கழிஞ்சு அப்படியே மகனுக்கு அது வந்துடும். தந்தை என்ன வேணா பேசுறாரு, மகனை எப்படி வேணா பேசுறாரு, ஆனா மகன் அமைதியா இருந்துடுறான் தந்தைங்கிற மரியாதையில. அப்ப தந்தையிட்ட இருந்து மகனுக்கு தோஷமே வராம மகன் தப்பிச்சுக்கலாம். இதுதான் தோசை பரிமாற்ற விஷயம். அழகா நம்ம பித்திரு தோசை தந்தைகிட்டே விட்டுறலாம். அவருக்கு மரியாதை கொடுத்துட்டு அவர்கிட்ட பிரச்சனை பண்ணிக்காம இருந்தோம்னா. பையன் ரொம்ப மரியாதை குறைவா நடத்துனா, ரொம்ப இழிவா பேசுறான்னா தந்தையை வருத்தப்பட்டுக்க வேண்டியதே இல்லை. தந்தைக்கு தோசை கழிஞ்சு பையனுக்கு போயிடுது. அமைதியா அவர் இருந்தா போதும். ஆனா ரெண்டு பேருமே பிரச்சனை பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேருமே சரிக்கு சமமா நிக்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்குமே thosam வரும். இதுதான் பித்திரு தோஷ தன்மை. இந்த பித்திரு thosam வந்துட்டா அவங்க புத்திர சோகத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். முதல் குழந்தை இறக்கும், இல்லைன்னா வயிற்றுலேயே இறந்து போயிடும், இல்லைன்னா வயிற்றுல இறந்து பிறக்கும். இதெல்லாம் பித்திரு தோஷத்தோட தன்மைகள். சரியான நேரத்துல தலைமை பதவி கிடைக்காம போயிடும், சமுதாயத்துல மதிப்பு மரியாதை எல்லாம் போயிடும், சம்பாதிச்சது ஒரு 10-15 வருஷம் சம்பாதிச்ச பெரும்பகுதி பணம் வீணா ஏமாந்து போயிடுவாங்க. இதெல்லாம் அந்த பித்திரு thosam வரக்கூடிய தீமைகள். நேயர்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். வணக்கம், வாழ்த்து.